ஓட்டு திருட்டு ஓட்டு திருட்டு என்று தொடர்ந்து ராகுல் கூவுவதை கேட்டு அது உண்மையோன்னு நமக்கு தோணுதில்ல, அதுதான் நோக்கமே. சரி, அவர் சொல்வதை உண்மைன்னே வச்சுப்போம். எவ்வளவு திருட்டு, எங்கெல்லாம் திருட்டு என்பதை அறிவது முடியாத காரியம். அப்படி என்றால் வாக்கு திருட்டை எப்படி சரி செய்வது? சிம்பிள். உடனடியாக India முழுக்க வழங்கப்பட்ட அனைத்து வாக்காளர் அடையாள அட்டைகளையும் ரத்து செய்யணும். குறைந்தபட்சம் ஆறு அடையாள நிரூபண ஆவணங்களை கொடுத்து தங்கள் விவரங்களை சந்தேகமில்லாமல் நிரூபிக்கும் நபர்களுக்கு மட்டும் மீண்டும் வாக்காளர் அட்டை வழங்க வேண்டும். இதை செஞ்சு முடிக்க ரொம்ப காலம் ஆகலாம், இருந்துட்டு போட்டும். நமக்கு ஓட்டு திருட்டை தடுப்பது தானே நோக்கம். இதை செஞ்சு முடிக்கும் வரை எவ்வளவு காலம் ஆனாலும் சரி, அதுவரை எங்கும் தேர்தல்கள் நடத்தக்கூடாது. எந்த மாநிலத்திலாவது பதவிக்காலம் முடிந்துவிட்டால் அந்த அரசை கலைத்துவிட்டு குடியரசுத் தலைவர் ஆட்சியை நடைமுறைப்படுத்திடலாம். முழுமையாக முறைகேடு இல்லை என்று அனைத்து கட்சிகளும் ஏற்றுக்கொண்ட பின்னரே தேர்தல்கள் நடத்தணும். இதற்கு ஒத்துக்கொள்ளாத கட்சிகளை தேர்தலில் போட்டியிட தடை விதிக்க வேண்டும். எதிர்த்து போராட்டங்கள் நடத்தினால் அங்கீகாரத்தையே ரத்து செஞ்சிடணும். இதை செஞ்சிட்டா ஓட்டு திருட்டை தடுத்துடலாம். தொடர்ந்து கூவு, மக்களை மடையனாக்கு.